இன்றைக்கி வந்து வீட்டை விட்டு வெளியே பொது இடங்களுக்கு போனாக்கா வந்து கழிப்பிடங்களே இல்லை. பொதுவாக பெண்களுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். பொது கழிப்பிடங்கள் வந்து இருந்தாலும் சுகாதாரமாக இல்லை. அப்போ வந்து அவங்க எப்படி வெளியே வருவாங்க? பெண் விடுதலைங்கிறது வந்து இது மாதிரி கழிப்பிடங்கள் பொது இடங்களில் வந்து பெண் சுதந்திரங்கிறோம், அவங்க சுதந்திரமாக வெளியே வரணும். அப்படிங்கும்போது அவங்க சந்திக்கிற ஒரு சவாலான பிரச்சனை என்னென்னா, ஒரு சுகாதாரமான கழிப்பிடங்கள் இல்லை, கழிப்பிடங்களே இல்லை. ஆனால் நான் வந்து வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருப்பதிக்கு என்ன தான் பண்ணுறாங்க சும்மா வேடிக்கை பார்க்குற சுற்றி பார்க்குறதுக்காக போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் கழிப்பிடங்கள் இருந்தது. நல்ல சுகாதாரமான கழிப்பிடங்கள் அங்கே இருந்தது. அது வந்து நாடு முழுவதும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து நாடு முழுவதும் இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அவங்க வந்து ஒரு சுகாதாரமான கழிப்பிடங்கள், நல்ல தண்ணீர் வசதி எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ அதே மாதிரியான ஒரு நிலமை வந்து நாடு முழுவதும் இருக்கணும். அப்படி இருந்தாங்கனாக்கா பெண்கள் சுதந்திரமாக வெளியே வருவாங்க. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை, வெளியே போனால் அங்கே வந்து சிறுநீர் வந்து விட்டால் எப்படி கழிக்கிறது? பஸ் ஸ்டாண்ட்லேயோ அங்கே எதுவுமே கிடையாது, சுகாதாரமும் இல்லை. ஒரு வெளியூர்களுக்கு போனால் வந்து என்ன பண்ணுறது? போகிற வழியில் பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். ட்ரெயினில் வசதி இருக்குது, அதனால் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இல்லை இருக்கலாம். ப பஸ்ஸில் போகிறோம், அப்புறம் வெளியூருக்கு போகிறோம், ஒரு அவங்க அவங்க ஊருக்குள்ளேயே ஒரு கடைக்கு போகிறோம், அல்லது ஏதோ ஒரு தேவையை நோக்கி வெளியில் ரொம்ப நேரம் இருக்க வேண்டியிருக்கும். இப்படி போகும்போது இந்த மாதிரி பொது இடங்களில் கழிப்பிடங்களே இல்லை. இது ஆண்களுக்கும் உள்ள பிரச்சனை தான். ஆண்களுக்கும் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் வெளியில் வர்றதுக்கே வந்து இதெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கான வந்து நமக்கு தயக்கம் காட்டுறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் இது ஒன்று மிக முக்கியமானது. கழிப்பிடங்கள் நிறைய உருவாக்கணும். அது பெண்களுக்கு அது ஆரோக்கியமான கழிப்பிடங்களை உருவாக்கணும். உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு அருவருப்பான ஒரு நிலையே ஏற்படக்கூடாது, முகம் சுளிக்கக்கூடாது. அந்தளவுக்கு ஆரோக்கியமாக தூய்மையாக இருக்கணும். அது வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கிட்டு போகும்போது இது எதுக்கு கொஞ்சம் நேரம் அடக்கிட்டு வீட்டில் போய் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். ஆனால் இதில் எல்லாம் இதற்கெல்லாம் வந்து கட்டணம்லாம் வசூ வசூலித்து கொண்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு மோசமான நடைமுறை. முதல்ல இது நிறைய உருவாக்கணும். அதை வந்து கட்டணம் இல்லாமல் அந்த சேவையை வழங்க வேண்டும். அப்போ தான் வந்து மக்கள் சுதந்திரமாக வெளியே வருவாங்க. வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும் அவங்கள. வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு தயங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அதெல்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வீட்டை விட்டு ஏன் வெளியே வர, வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும். எப்படியெல்லாம் வெளியே வர வைக்கணும்னா, விளையாட்டு மைதானங்கள் நிறைய ஏற்படுத்தணும். கலை பூங்காக்கள், காதல் பூங்காக்கள் அப்படிலாம் நிறைய ஏற்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும். இப்போ வந்து எந்த ஒரு உயிரினமுமே வந்து இரவு நேரத்தில் தான் கூடுல போய் உட்காரும். கூட்டிலையோ அல்லது குகையிலையோ கூ பொந்துகள்லையோ போய் ஓய்வு எடுக்கிற நேரத்தில் மட்டும்தான் வந்து தன்னுடைய வீட்டிற்குள்ளே அல்லது கூட்டிற்குள்ளே போகும்.
மற்ற நேரம் எல்லாமே வந்து கூட்டை விட்டு வெளியில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம் பகல் நேரத்தில். ஆனால் மனித உயிர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீடை ஆடம்பரமாக கட்டின உடனே வீட்டுக்குள்ளேயே புகுந்துக்கிறாங்க, வெளியே வர மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கிடுறாங்க. அதாவது கூட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்குன மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் அப்படி ஆகிடுது. அப்படி ஆகும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்கு வெளியில் போனால் இந்த மாதிரி கழிப்பிட வசதி கிடையாது, போதுமான கழிப்பிட வசதிகள்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது மக்கள் இன்னும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறாங்க. இதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கலாம்டா, வெளியில் போகிறதே பெரிய சிறை பிடிச்ச வேலை. வெளியில் வந்து விளையாட்டு மைதானங்கள் கிடையாது, வெளியில் வந்து பொழுதை போக்குறதுக்கு ஒரு பொதுவான ஒரு பூங்காக்கள் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு பாதுகாப்பான சாலைகளில் போனோமா ஒரு பாதுகாப்பாக போகிறதுக்கு ஒரு நடைபாதை கிடையாது. வாகனம் மோதிருமோ, வேகமாக சரு புருன்னு வண்டியை ஓட்டுறானுங்க, எங்கே அடித்து போட்டுருவாங்க. இதுக்கு வீட்டிலே உட்காந்துக்கலாம். வீட்டில் உட்கார்றது தான் பாதுகாப்பு. வீட்டை விட்டு வெளியே போனால் நிறைய தொந்தரவு, கழிப்பிடம் கிடையாது, கழிப்பிடம் கிடையாது, நல்ல பாதுகாப்பான நடைபாதை கிடையாது. ஒரு சாலையில் வந்து பாதுகாப்பாக நடந்து போகலாம். உயிரோட வெளியே போயிட்டு உயிரோட வீடு திரும்புவதற்கு உத்தரவாதம் இல்லை. வேகமாக வண்டியில் போகிறாங்க, ஒரு ஒரு வழி பாதை தான், அதில் ஏகப்பட்ட வண்டி சருபுருன்னு போயிட்டே இருக்குது. ஒரு பாதுகாப்பாக ஒரு பொழுதுபோக்க முடியல. வெளியில் போனால், வீட்டுக்கு வெளியில் போனால் பொழுதுபோக்குவதற்கு ஒரு பூங்கா கிடையாது, ஒரு விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானம் கிடையாது. வீட்டு பக்கத்தில் இல்லை, வேறு எங்கேயோ இருக்குது, ஒரு ஸ்கூலில் இருக்குது, ஸ்கூலில் எங்கேயோ இருக்குது, எங்கேயோ ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது. ஒரு பெண்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை, பெண்களுக்கு கழிப்பிடம் இல்லைங்கிற மாதிரி பெண்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை, பெண்கள் மட்டுமே விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானம் இல்லை. விளையாட்டு மைதானம் இருந்ததுன்னா அதில் ஆண்கள் மட்டும் விளையாடிட்டு இருக்காங்க, ஆண்கள் ஆதிக்கம். இதை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல. அதனால் வந்து பெண்களை வெளியே வர வைக்கணுன்னா, அல்லது ஆண்களையும் வெளியே வர வைக்கணும், பெண்களையும் வெளியே வர வைக்கணும், ஆண்களையும் வெளியே வர வைக்கணும்னா அதுக்கு நம்ம நிறைய கடமைகளை செய்யணும். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்துக்கிட்டு வீட்டில் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். ஒரு வெளி உலக உலக அறிவே இல்லாமல் போயிடும். வெளி அப்போ வந்து இந்த ஒரு பொது நலனே இருக்காது. இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. விசுவாசம் வரணும்ல, இந்த நாடு நம்மளை மகிழ்ச்சியாக வைக்குது அப்படிங்கும்போது தான் நமக்கு ஒரு விசுவாசம் வரும். இந்த நாடு நமக்கு நிறைய நிறைய கொடுக்கிறது, கழிப்பிட வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறது, பூங்காக்களை கட்டி தந்திருக்கிறது, விளையாட்டு மைதானங்களை தாராளமாக உருவாக்கி தந்திருக்கிறது, கலை பூங்காக்களை, காதல் பூங்காக்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. வீட்டிற்கு செல்லவே பிடிக்க மாட்டேன் என்கிறது. வீட்டிற்கு வெளியே ஏதாவது பொழுதுபோக்குறதுக்கு நூலகம், ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு நூலகம் வைக்கணும். இப்படி நீச்சல் குளம், வீட்டிற்கு ஒரு ஒவ்வொரு தெருவுலையும் நீச்சல் குளம், ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக தனித்தனியாக நீச்சல் குளம், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குளிப்பதற்குன்னு ஒரு நீச்சல் குளம். இப்படி ஒவ்வொரு தெருவுலையும் மூணு நீச்சல் குளம். இப் அப்போ தான் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. வீட்டிற்கு வெளியில் தான் சொர்க்கம் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை என்பது வீட்டிற்குள் இல்லை, வீட்டிற்கு வெளியே.
தூங்குவதற்காகவும் ஓய்வெடுப்பதற்காகவும் தான் நான் வீட்டிற்குள்ளே போக வேண்டும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக நாம் வீட்டை விட்டு வெளியே வந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கை என்பது வீட்டிற்கு வெளியே இருக்க வேண்டும். அதற்கான கட்டமைப்புகளை நாம் ஏற்படுத்த வேண்டும். கழிப்பிடங்களை நிறைய உருவாக்கணும். குளியலறை கூட உருவாக்கலாம். சொகுசாக குளிப்பதற்கான நல்ல ஷவரில் குளிக்கிற மாதிரியான சூப்பராக அவங்க வீட்டுக்கு வெளியில் போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணணும். வீட்டுக்குள்ளேயே அவங்க கழிவறை எல்லாம் இருக்கும், குளியலறை இருக்கும். இருந்தாலும் நம்ம தெருவில் ஒவ்வொரு தெருவுலேயும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கணும். ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, போய் அங்கே போய் குளிக்கலாம், ஒரு நீச்சல் குளத்தில் குளிச்சுட்டு வரலாம், அந்த ஷவரில் கு அந்த மாதிரி வீட்டு மக்களை வந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். அப்போ தான் வந்து அங்கே அமைதி நிலவும், சண்டைகள் குறையும், நோய்கள் குறையும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். இந்த மாதிரி நீச்சல் குளம், விளையாட்டு மைதானம், ஆடல் பாடல், க கலை பூங்காக்கள், நடக்கிறதுக்கு நடைபாதை, வெளியே நடக்கிறதுக்கே நடைபயிற்சி செய்கிற கூட இங்கே பாதுகாப்பான நடைபாதை கிடையாது. ஒரு ஏரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை சுற்றி ஒரு நடைபாதையை உருவாக்குங்க. ஏ ஏரிக்கு மதில் சுவரையும் கட்டின மாதிரி இருக்கும், ஒரு பெரிய தடுப்பு சுவரையும் கட்டின மாதிரி இருக்கும். ஏரியை ஆழப்படுத்துங்க, ஆழப்படுத்தி தண்ணியை தேக்கி வைங்க. அதில் அந்த தண்ணியில் நீச்சல் அடித்து குளிக்கட்டுமே. அதில் நிறைய படகுகளை விடுங்க. பொழுதுபோக்கு போய் அந்த ஏரியில் போய் ப பொழுதை போக்கிட்டு வரலாம். அமைதியான நதியினிலே ஓடம் அப்படின்னு சொல்லிட்டு படகுல உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டு, காதலியோட பாட்டு பாடிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். அல்லது அம்மா அப்பா அம்மா அப்பா பிள்ளைகள் ஒரு குடும்பமாக அந்த ஒரு படகுல படகுல உட்காந்து போகலாம் பாட்டு பாடிக்கிட்டே. அந்த மாதிரி மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு ஆயிரம் வேலை. அதுலேருந்து ஒரு அப்படி அப்போ தான் இந்த வாழ்க்கை அழகாக இருக்கும், அந்த நாடே அழகாக இருக்கும். சுற்றுலாத்தலம்னா அது எங்கேயோ இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. சுற்றுலாத்தலம்னாக்கா அது வந்து குற்றாலத்தில் தான் போகணும், செஞ்சிக்கு தான் போகணும், சென்னைக்கு தான் போகணும், மா மகாபலிபுரத்துக்கு தான் போகணும் ப அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே சுற்றுலா பொ பொழுதை போக்குறதுக்கான ஏற்பாடுகள் நிறைய பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும்? நிறையா இந்த மாதிரி பூங்காக்கள், நடைபாதைகள், பாதுகாப்பான நடைபாதை. ஒரு ஏரி ஏரி இருக்குது ஊரில், ஊரை சுற்றி ஏரி இருக்கும். அதை வந்து நல்லா ஆழமாக தோண்டி அதை சுற்றி கரைகளை ஏற்படுத்தி அதை ஒரு இருவழி சாலையாக மாற்றி, நடைபாதை இருவழி நடைபாதையாக மாற்றி, அந்த ஏரியை சுற்றி உள்ள அந்த மதில் சுவர் ஏற்படுத்தி, தடுப்பு சுவர் ஏற்படுத்தி, அதை ஒரு சாலை இருவழி இருவழி நடைபாதை ஏற்படுத்தி மக்கள் வந்து அவங்கவுங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு போய் வாக்கிங் போயிட்டு வரலாம், பா அப்படி நடந்து பேசிக்கிட்டே போகலாம். வீட்டுக்கு வெளியில் இன்றைக்கி என்ன சீரியலில் ஏன் மூழ்குறாங்க? மன அழுத்தம் அதிகமாகுது சீரியலை பார்த்து பார்த்து. அதே பா அதே அவன் பணம் சம்பாதிச்சுட்டு போயிடுறான். சீரியலை போடுறான்ல, அவன் பணத்தை சம்பாதிச்சுட்டு போயிடுறான். மக்களோட இந்த மாதிரி மக்களை இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே முடக்கி முடமாக்கி விடுகிறார்கள். கால் இருந்தும் என்ன பயன்? கால்கள் இருந்தும் என்ன பயன்?
நடப்பதற்கு இங்கு வழி இல்லையே அப்படின்ற மாதிரி, ஓடுவதற்கும் நடப்பதற்கும் ஆடுவதற்கும் துள்ளி குதிப்பதற்கும் இங்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கை முறைங்கிறத நாம் வாழாமலேயே ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறான், அவன் கொள்ளையடிச்சிட்டு போகிறான், அவன் வீட்டை அவன் சுதந்திரமாக்கிக்கிறான். மக்களை எப்படி வாழ வைக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு என்ன தேவைன்னு தெரியுது, அதுதான் மக்களுக்கும் தேவைன்னு தெரிய மாட்டேங்குது. என்னடா இது, நான் இதெல்லாம் நினச்சிட்டு ஒரு ஏன் இப்படி நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் இப்படி வந்து ஓரமாக வேறு போயிட்டோமே, இந்த அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாமே, நாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு நம்ம கடமையை நாம் செய்யாமல் போயிட்டோமே, நம்மளை என்ன மாதிரி ஒரு நூறு சதவீத பொதுநல உணர்வு உள்ளவங்க ரொம்ப அரிது உலகத்திலே, ரொம்ப அரிதிலும் அரிது. அதாவது அந்த தெளிவும் இருக்கணும், என்ன செய்யணும் மக்களுக்கு. பொதுநல உணர்வு இருந்தால் மட்டும் போதாது, ஆனால் என்ன செய்யணும், சரியாக என்ன செய்யணும் அதை தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தும் அந்த உணர்வை என்னால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு எனக்கே நிறைய அறியாமை, என்னுடைய கவனத்தை திசை திருப்பிட்டாங்க. ஆக எல்லாம் காலம் கடந்து போச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.